அப்போ அந்தந்த சமயத்திற்கு உரிய அவரவர் தம்முடைய தெய்வத்தை உயர்வு என்று சொல்லிக் கொள்ளுகிற பொழுது, சைவ சமயம் தன்னுடைய சமயத்தை இதற்கு மேல் சமயம் இல்லை, இதற்கு மேல் தெய்வமும் இல்லை என்று சொல்லுவதற்கான காரணம் என்ன என்று கேட்கிற பொழுது, இந்த சிவபெருமான் என்று சொல்லக்கூடிய சைவத்தினுடைய கடவுளாக சொல்லப்படுகிறவருக்கு சொல்லுகின்ற இலக்கணம் வேறு எந்த சமயத்தில் உள்ள கடவுளுக்கும் சொல்லப்படவில்லை என்கிற காரணத்தினாலே இலக்கணங்களை மீறிய முதற்பொருளாக விளங்குகிறவர் சிவபெருமான் என்கிற அந்த நிலையில். அப்ப மற்ற சமயங்கள் சொல்லுகிற கடவுளர் இறப்பர், பிறப்பர், வினை புரிவர், துன்பம் அனுபவிப்பர். ஆனால் எங்கள் சிவபெருமானுக்கோ பிறவாயாக்கை பெரியோன் என்று நாமே சொல்லிக்கல, ஆப்போசிட் கேம்பிலிருந்து சொல்கிறான். சிலப்பதிகாரத்தில் சொல்றார், இளங்கோவடிகள் சொல்லுகிறார், சிவபெருமானை சொல்ல வருகிற பொழுது பிறவாயாக்கை பெரியோன்.